கண்டனூர் அருள்மிகு வைகை கருப்பர் கோவில் வையாண்டிக்கு மகேஸ்வர பூஜை அதிவிமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கண்டனூர் அருள்மிகு வைகை கருப்பர் கோவில் வையாண்டிக்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதம் கடைசி திங்கட்கிழமை அன்று நடத்தப்படும் மகேஸ்வர பூஜை அதிவிமர்சையாக நடைபெற்றது. சுமார் 200 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த மகேஸ்வர பூஜையானது ஆண்டிக்கரை நாட்டார்களால் சிறிதளவும் பழமை மாறாமல் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பழமை வாய்ந்த பாரம்பரியமிக்க இந்த பூஜையில் கண்டனூர் சுற்றுப்புறங்களில் உள்ள அனைத்து சமுதாய கிராம பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இறையருள் பெற்றுச் சென்றனர். விழாவில் பாரம்பரிய சிறப்புமிக்க முறையில் தயாராகும் மாங்காய் மண்டி மிகவும் பிரசித்தி பெற்றது. உலக நாடுகளில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் வாழும் கண்டனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு அவர்களது குடும்பத்தாரால் அன்போடும் பக்தியோடும் இந்த மாங்காய் மண்டி அனுப்பி வைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கண்டனூர் ஆண்டிக்கரை நாட்டார்களால் செய்யப்பட்டிருந்தது.
நீ இப்போ பால் குடம் எடுத்துட்டு வரல்லப்பா, அதே
வாயில வச்சு விடுப்பா.
குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
<laughs>